மாமா இவ்வளோ தூரம் கேட்டும் நம்ம வந்து அவருக்கு உண்மையை சொல்லாம விட்டுட்டோமேன்னு சொல்லி மனசு கலங்கி இருக்கக்குள்ள அந்த நேரம் பார்த்து ரோகிணி கால் பண்றாங்க. ஒரே கடுப்புல இருந்த மீனா ரோகிணிய லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கி விடுறாங்க. ஏன் மீனா இவ்வளவு கோபப்படுறீங்க, நான் உங்க கூட ஒரு 5 நிமிஷம் பேசணும்னு சொல்றாங்க. எதுக்குன்னு எரிஞ்சு விழுறாங்க மீனா. நேர்ல பேசணும், ஒரு ஹோட்டல் லொகேஷனு மீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மீனா உடனே தன்னோட வண்டியில அங்க வந்துடுறாங்க. என்ன விஷயம் சொல்லுன்னு கேக்குறாங்க. மீனா இப்ப வந்து அம்மா வீட்டுல இருக்காங்க இல்லையா, தன்னை பத்தி அம்மா கிட்ட இது சொல்லி வச்சு அவங்க அம்மா வந்து மத்தவங்க கிட்ட சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு தான் ரோகிணிக்கு கவலை. அதை பத்தி தான் மீனாவை வர சொல்லி பேசுறாங்க. இதுதான் காரணம்னு தெரிஞ்சதும் நான் யார்கிட்டையும் உண்மையை சொல்ல முடியாம குற்ற உணர்ச்சியோட நடமாடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு உங்களை பத்தி தான் கவலை. உண்மையை சொல்லிட்டு ஒரு நாள் வாழ்ந்தாலும் தப்பில்லை. நீங்க என்னடானா அவ்வளவு சுயநலத்தோட இருக்கீங்க. மாமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்னை பார்க்க வந்தாரு. என்கிட்ட எவ்வளவோ தோண்டி துருவி கேட்டாரு. நான் கூட ஒரு நிமிஷம் சொல்லிடலாமான்னு மனசு கலங்கி போயிட்டேன். ஆனா சுதாரிச்சுக்கிட்டு பேச்ச மாத்திக்கிட்டேன். உனக்காக இல்ல, கிரீஷுக்காக தான் நான் மௌனமா இருக்கேன். சீக்கிரத்துல வீட்டுல சொல்லிடுங்க, இல்லைன்னா என்னோட சுயரூபத்தை பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு கோபத்தோட வெளியேறாங்க. ரோகிணி அப்பாடா மீனா யாருக்கிட்டையும் சொல்லலன்னு சொல்லி நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. நாளைக்கான ப்ரொமோல மீனாவும் ரோகிணியும் அந்த ஹோட்டலுக்கு வெளியே சேர்ந்த மாதிரி வர்றத விஜயா ஆட்டோல போகிற போது தெளிவா பாத்துறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு என்ன சதி திட்டம் போடுறாங்களோ தெரியலையே, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன நடக்குது? விஜயாவுக்கு ஒரே கேள்விக்குறியா இருக்கு. ரொம்ப கோபத்தோட வீட்டுக்கு வந்தவங்க சேர்ல உட்காந்து ரோகிணி வர்றதுக்காக வெயிட் பண்றாங்க. ரோகிணி வந்ததும் எங்க ரோகிணி போயிட்டு வர்றேன்னு கேக்குறாங்க. 2 கிளையண்ட்ஸ மீட் பண்ணிட்டு ஆபீஸுக்கு போயிட்டு வர்றேன் அத்தைன்னு சொல்லி சொன்னதும் விஜயாவுக்கு கோபம் தலைக்கேறுது. திரும்பவும் நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியான்னு கேக்குறாங்க. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரோகிணி அப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க.